தமிழ் சினிமாவில் உண்மை எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஜயகாந்த் சார் எங்கே இருக்காரோ உண்மையும் அந்த பக்கம் தான் இருக்குன்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி ஒரு பிரச்சனையை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன அவர் வந்து ஒரு உண்மையாக இருந்தார் அப்படிங்கிறத வந்து வாங்க இன்றைக்கான வீடியோவில் போய் பார்க்கலாம். இட்லி கடை பிரச்சனை, கலைஞர் தீர்ப்பு, விஜயகாந்த் எங்கேயோ உண்மை அந்த பக்கம்தான். எனக்கு சென்னையில் யாரையும் தெரியாது, எனக்கு வந்து விஜயகாந்த் அண்ணன் மாதிரி தான் சொல்கிறார் ஊமை விழிகள் இயக்குனர் அரவிந்த்ராஜ். அதே நேரம் விஜயகாந்த் எப்படி சொன்னார்னா, அரவிந்த் என்னை அண்ணன் மாதிரின்னு சொன்னார். ஆனால் நான் அவரை தம்பி மாதிரின்னு சொல்லலை, தம்பி தான். எனக்கு தம்பி இப்படி ஒரு விஷயம் நடந்தால் நான் என்ன முடிவை எடுத்திருப்பேனோ அதைத்தான் செஞ்சேன் என்கிறார் விஜயகாந்த். அப்படி என்னதான் பிரச்சனை, விஜயகாந்த் என்னதான் செய்தான் என இயக்குனர் அரவிந்த்ராஜ் இப்படி சொல்லியிருக்காரு. வாங்க பார்க்கலாம். புதுசாக திறந்திருந்த ஹோட்டலில் சாப்பிட போய் பிரச்சனை ஆகிடுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டேரக்டர் வந்து தகராறு பண்ணிட்டாரு, எனக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கமே கிடையாது, கேப்டனுக்கு தெரியும், சாமியாரை போய் கேட்குறீங்களேன்னு அவரும் சொல்லுவார். நைட்டு 11 மணிக்கு ஃபோன் அடிக்கிறேன். சரி அவர் படுத்து கிடக்கிறாருன்னு அப்புறம் பண்ணலை. மறுநாள் காலையில் தான் பார்ட்டிகள் இவர் ஏன் கேப்டனுக்கு ஃபோன் பண்ணினார்னு அவர் போய் பார்த்துருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு கேப்டன் கேட்டார். இந்த மாதிரி ஊமை விழிகள் டேரக்டர் பிரச்சனை பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. யார், அரவிந்த் சாரான்னு கேப்டன் கேட்டுட்டு டேரக்டருக்கு ஃபோன் போடு, யாருன்னு கேளுன்னு சொல்கிறாருன்னு அப்புறம் வந்து பேசினார். காம்ப்ரமைஸ் ஆகிட்டார். அப்புறம் விஜயகாந்த் நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அவரை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் வெளியே போங்கன்ட்டார். எனக்கு ஃபோன் போட்டார். நீங்கள் ஏன் எங்கே இருக்கீங்க, உடனே கிளம்பி வாங்கன்னு சொன்னார். கேட்க மாட்டிங்களா, என்கிட்ட சொல்ல மாட்டிங்களா, எவ்வளோ தூரம் பிரச்சனையாக இருக்கே, இங்கே போலீஸ் வர போயிருக்காங்க, எப்படி நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்கன்னு கேட்டார். அது சின்ன பிரச்சனை இருந்து சிஎம் லெவலுக்கு போனது, சாதாரணமாக இட்லி சாப்பிட்ட பிரச்சனை இப்படி போகுது. அப்போ வந்து கலைஞர் ஐயா சிஎம்மாக இருக்கார். அவர் காதுக்கு போனதும் என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காரு. இப்படி வந்து படத்தோட டேரக்டர் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டாரு, அவருக்கு விஜயகாந்த் சார் தான் சப்போர்ட்டாக இருக்காருன்னு சொல்கிறாங்க. விஜயகாந்த் சார் சப்போர்ட்டாக இருக்காரான்னு கலைஞர் கேட்டாராம். விஜயகாந்த் ஒரு இடத்தில் இவ்வளவு பிடிவாதகமாக நிற்கிறார்னா உண்மை அந்த பக்கம்தான் இருக்குது, நீ வேணும்னா பேசுங்க, நான் விஜயகாந்த் கிட்ட சொல்லி பிரச்சனையை காம்ப்ரமைஸ் பண்ண சொல்கிறேன்னு பிரச்சனையை கேட்காமலேயே தீர்வே சொல்கிறாரு. அந்த பிரச்சனை உடனே சரியாயிடுச்சு இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். செம்ம விஷயங்க, உண்மையிலே ஷாக்காக இருக்குது. விஜயகாந்த் சாரை வந்து எந்த அளவுக்கு வந்து கலைஞர் நம்பியிருக்காரு பாருங்களேன். ஒரு நாட்டோட சிஎம் விஜயகாந்த் சாரை அந்த அளவுக்கு நம்பியிருக்காருன்னா அப்போ அவர் எந்த அளவுக்கு உண்மையை பேசியிருப்பாருன்னு பாருங்க. அப்போ டைரக்டர் பிரச்சனை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி, ஹோட்டல்காரக்காரங்க தான் ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க, இதுதான் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம சினி ஜங்ஷன் சேனலில் மட்டும்தான் வரும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டெய்லி தெரிஞ்சுக்கணுமா, அதுக்கு நீங்கள் மறக்காமல் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக்னால தான் எனக்கு வந்து தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கான ஆசை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிவிடுங்க. அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.